உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
தமிழகத்தில் பாமக ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் கல்வி இலவசமாக வழங்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் 36 ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழக மக்கள் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாமகவை சாதி கட்சி என்று சொல்வது தவறு என்று அனைத்து சமுதாயத்தினருக்கும் மான உரிமைகளை பாமக மீட்டுக் கொடுத்துள்ளதாக அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டார். பாமக ஆட்சிக்கு வந்தால் ஒரு பைசா செலவிடாமல் தரமான கல்வி வழங்கப்படும் என்று அன்புமணி ராமதாஸ் கூறினார்.
போன்ற புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல திட்டங்கள், உங்கள் பிள்ளைகள் நல்ல கல்வி, தரமான கல்வி எங்களால் கொடுக்க முடியும். தரமான கல்வினா உங்க பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பைசா உங்க வீட்டில இருந்து நீங்க கட்டணமோ நன்கொடையோ கொடுக்க தேவையில்லை. அது எந்த படிப்பு இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடம் படிப்பா இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பு இருந்தாலும் சரி, கல்லூரியில மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்பு, வேற எந்த படிப்பு இருந்தாலும், சட்ட கல்வி, எந்த படிப்பு இருந்தாலும் சரி, ஒரு பைசா உங்க வீட்டில இருந்து கட்டணமோ நன்கொடையோ கொடுக்க தேவை நம்ம ஆட்சி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.